குறைஞ்சிடுச்சு இப்போ.
வாசிப்பு தன்மை வந்து ஒரு தொண்ணூறுகள்ல நீங்க ம் கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரங்கள்ல வந்து அ ரொம்ப குறைஞ்சிடுச்சு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அ பல்வேறு காரணங்கள் இருக்கு. அரசியல் தன்மையா பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தனியார் பள்ளிகள் வந்து தமிழகம் முழுக்க அல்லது இந்தியா முழுக்க வர ஆரம்பிக்குது. தனியார் பள்ளிகள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அரசு பள்ளி இருந்தது, நூலகங்கள் இருந்தது. அ ஒரு போட்டி வந்து நிறைய வந்து இல்லாம இருந்தது. அ கல்வியோட பார்வை வந்து மாறுது. அ கல்விக் கொள்கையோட பா கல்விக் கொள்கை வந்ததும் அ அதனுடைய தன்மை வந்து மாறும்போது, நிறைய வந்து குழந்தை வந்து ஸ்கூல்ல படிச்சா போதுன்ற ஒரு டெண்டன்சி வந்து கொண்டு வராங்க. இந்த எழுத்துத் துறையிலயும் பார்த்தீங்க அப்படின்னா, இதுநாள் வரை அ இன்னும் கூட புரொஃபசர்ஸுக்கெல்லாம் போய் கேட்கும்போது, தமிழ் புரொஃபஸர்ட்டே கேட்கும்போது, சமகாலத்தில சிறார் இலக்கிய ஆளுமைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அழவல்லியப்பாவோட நிறுத்திருவாங்க. ஒரு பெரிய நீண்ட ஒரு இடைவெளி வந்து அழவல்லியப்பாக்கு அப்புறம் அ நிறைய ஆளுமைகள் வந்தாலும், அ இந்த வாசிப்பு தன்மை குறைந்ததால, அவர்கள வந்து ஒரு பாப்புலரைஸ் ஆகல அல்லது கொண்டு போய் மக்களிடம் வந்து சேர்க்க முடியல. வாண்டு மாமா, அப்புறம் அ இரா நடராசன் போன்ற ஆட்கள்லாம் இருந்தாலுமே, அ வாசிப்பு அ அ இ அதே டைம் வந்து மீடியாவும் நிறைய வருது. தொண்ணூறுகளோட ஆரம்பத்தில டிவி வர ஆரம்பிக்குது. அப்புறம் ரெண்டாயிரங்களோட எண்டுல இன்டர்நெட் வருது. அப்போ வந்து குழந்தைகளுடைய நேரம் வந்து பறிக்கப்படுது. அ விளையாட்டுலேருந்து பறிக்கப்படுது. எனக்கு விளையாட்டா படிப்பான்னா முதல்ல விளையாட்ட தான் நான் வைப்பேன். அந்த படிப்பு பறி போய், விளையாட்டு பறி போய், அ அந்த இடத்துக்கு நோக்கி போகும்போது குழந்தைகளோட க கைகள்ல நேரமே இல்லாம போயிடுது. அ இதை வர்க்கம் சார்ந்து பார்க்கணுமானா, எல்லா வர்க்கத்திலயும் இப்போ வந்து மொபைல் வந்து இருக்குது. அ இன்டர்நெட் வந்து இல ரொம்ப இலகுவா கிடைக்குது. அப்படின்றப்போ அவர்களுடைய நேரம் வந்து ஒரு ஒண்ணாவது படிக்கிறது மட்டும் இல்ல. <clears throat> ஒரு ஒரு வயசு குழந்தைக்கு சோ சோறூட்டும் போதே வந்து யூடியூபோ அல்லது ஏதோ ஒரு காணொளி காட்டி அங்கேருந்து தான் அங்கேயே வந்து நம்ம அவங்கள பழக்கப்படுத்திடுறோம். அப்போ வந்து வாசிப்புக்குள்ள வர முடியாத ஒரு பெரிய சிக்கல்ல இருக்காங்க. இந்த பக்கம் கடந்த பத்து ஆண்டுகள்ல நிறைய சிறார்களுக்கான புத்தகங்கள் வந்துட்டுருக்கு.